ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்குள்ளே வந்துட்டோம். டீ காஃபி சாப்பிட்டு நம்ம எம்ஜிஆர் சிவாஜி அந்தோனி அண்ணன், நம்ம வடிவேல் பீட்டர் மச்சான் இப்போ தான் காஃபி சாப்பிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் பாருங்க, பேக் கேமராவில் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஜவ்வு மிட்டாய், பாக்ஸ் தேன் மிட்டாய், இந்த மாதிரி சாக்லேட் வச்சுருக்காங்க, பாப்கார்ன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். வேற லெவல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்குள்ளே வந்துட்டோம். ரூம் கொடுத்துருக்காங்க, ரெடியாக போகிறோம். வடிவேல் பீட்டர் மச்சான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கோம். வடிவேல் பீட்டர் ரெடி ஆகிட்டு இருக்கா போல். நம்ம எம்ஜிஆர் அந்தோனி அண்ணன் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிவாஜி அந்தோனி அண்ணன் வந்து எம்ஜிஆர் சாங் போயிட்டு வந்துட்டு இப்போ சிவாஜி ஐயா சாங் கடவுள் நினைத்தான் சாங் மணமக்களை வாழ்த்தி சாங் பாடுறாரு. அந்த சாங் தான் பார்க்குறீங்க. நம்ம சாங் இதில் போட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேல் பீட்டர் மச்சி வந்து குழந்தைங்கள்லாம் ஆட வச்சு அவனும் டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தான். வேறு லெவலில் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள ஆட வச்சு நானும் அந்த பாப்பா பாருங்கள் அழகாக ஆடுது அரபி குத்து சாங்க்கு. குழந்தைங்கள ஆட வச்சு மகிழ்ச்சிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஆர்வமாக ஆடுறாங்க குழந்தைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தல அஜித் சார் சாங். அதுக்கப்புறம் திரும்ப குழந்தைங்கள்லாம் இன்னும் நிறைய பேர் வந்தாங்க. அவங்களையும் ஆட வச்சு அவங்கள மகிழ்விச்சோம். ரொம்ப சூப்பராக போச்சு நிகழ்ச்சி. பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு நிகழ்ச்சி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. நல்லா கவனிச்சாங்க, நல்லா எல்லாருக்கும் சால்வை போட்டு மரியாதைலாம் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மேலே போய் சாப்பிட்டு வந்தோம் இப்போ தான். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பீட்டருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேறு லெவலில் எல்லா வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோ எடுக்க முடியல. அதுவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all. Bye.